இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே ஒரு அழகான ஒரு அட்டகாசமான கதையை தான் பார்க்க போறோம். இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? சேரன் எக்ஸ்பிரஸ் புறப்பட தயாராக இருந்தது. தமது இருக்கையை தேடி கண்டுபிடித்து அமர்ந்தார் குமாரசாமி. தோல்பையை இருக்கையில் வைத்து சின்ன மாம்பழ கூடையை அழுங்காமல் சீட்டுக்கு அடியில் தள்ளிவிட்டு அமர்ந்தார். அடடே வாத்தியார் ஐயா என்று எதிர் சீட்டில் தென்பட்ட முத்துராஜா சிநேகமாக சிரித்தார். சௌக்கியமா அண்ணா என்று கேட்டார் முத்துராஜின் மனைவி தமயந்தி. நல்ல சௌக்கியம்மா. அடே அப்பா, எவ்வளவு நாளாச்சு உங்களை பார்த்து. உங்க மகன் வித்யாசாகன் எப்படி இருக்கார் சார் என்று கேட்டார் முத்துராஜா. நல்லா இருக்கான், அவனை பார்க்க தான் சென்னைக்கு போயிட்டு இருக்கேன் என்றார் குமாரசாமி. ஓ, கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமா ஆமா, இப்பதான் ஒரு 6 மாசம் ஆச்சு. கல்யாணம் முடிஞ்ச கையோட அமெரிக்கா போயிட்டான். போன வாரம் தான் சென்னைக்கு மாற்றலாகி வந்திருக்கான் என்றார் குமாரசாமி. அண்ணி செத்தப்ப வித்யாசாகருக்கு 10 வயசு இருக்கும். அம்மா எழுந்துருமா எழுந்துருமா என்று அவன் கதறின கதறல் இன்னும் கண்ணுக்குள்ளேயே இருக்குண்ணா என்றார் முத்துராஜின் மனைவி. ஆமா சார், எத்தனை பொண்ணு வந்துச்சு, எதையும் ஏறிட்டு பார்க்கலையே நீங்க. ஒத்த ஆளா நின்று ஆளாக்கி பெரிய பெரிய படிப்பெல்லாம் உங்க பையனை படிக்க வச்சு அப்பப்பா உங்க மன உறுதி தைரியம் யாருக்கும் வராது என்றார் முத்துராஜா. இவ்வாறு அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே பயணிகள் ஏறிக்கொண்டிருந்ததால் அவர்களின் பேச்சை பாதியிலேயே முடித்துவிட்டு போய் படுக்கச் சென்றனர். தமயந்தி சொல்வது சரிதான். வித்யாசாகருக்கு 10வது பிறந்தநாள் வந்த மறுநாள் தலைவலி ஜுரம் என்று படுத்தவள்தான் சிவகாமி. அவளுக்கு வந்த விஷக்காய்ச்சல் அவளை ஒரே அடியா வாரி கொண்டு போய்விடும் என்று யார்தான் நினைத்தார்கள்? ஒரு வாரம் கூடி அழுத உறவினர்கள் ஒவ்வொன்றாக விலகி கொண்ட இரவு சிவகாமியின் புடவையை விரித்து கொண்டு படுத்த பிள்ளையை பார்த்து மனசுக்குள் துக்கம் பொங்கியது குமாரசாமிக்கு. ஒரு வாரம் ஹோட்டலில் சாப்பிட்டார்கள். அந்த உணவு வித்யாசாகருக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால் ஆனது ஆச்சு என்று கரண்டியை கையில் எடுத்து விட்டார் குமாரசாமி. சமையல் கட்டுக்கே போகாதவராச்சே, பாத்திரம் பண்டங்களை இனம் காணவே ஒரு வாரம் ஆனது. வித்யாசாகரை சாப்பிட வைக்க அதை விட சிரமப்பட்டார். தயிர் சாதமா, வேற என்னதான் உனக்கு வைக்க தெரியும் என்று எரிச்சலுடன் கத்துவான் வித்யாசாகர். தாயில்லா பிள்ளைக்கு நாக்குக்கு ருசியாக பண்ணி போட முடியாத பாவியாகிவிட்டேனே என்று மனம் வெதும்பி போனார் குமாரசாமி. சமையல் புத்தகங்களை வாங்கி தினுசு தினுசாக முயற்சி செய்வார். அக்கம் பக்கத்து பெண்கள் சக டீச்சர்களிடம் குறிப்புகள் கேட்டு வந்து பயந்து பயந்து சமைப்பார். பம்பிங் ஸ்டவ்வின் சத்தமும் ஈர விறகின் புகையும் அவருக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. தலைவலி வந்துடும். ஆனாலும் மகனுக்காக 2 வேளையும் சுட சுட சமைத்து போட தவறமாட்டார். நெய் விட்டு தாளிப்பார், தேங்காய் அரைத்து போடுவார், இடிச்சு பொடிச்சு தூவுவார். ஆனால் 1000 நொட்டை சொல்வான் வித்யாசாகர். நீ செய்யற சப்பாத்தி வரட்டி மாதிரி இருக்கு, எனக்கு வயித்தை வலிக்குது என்று முரண்டு பிடித்து மறுக்கும் அதே சப்பாத்தி குருமாவை சக வாத்தியார்கள் சூப்பரா இருக்கு சார் என்று ரசித்து காலி செய்யும் போது குமாரசாமிக்கு மனசு வலிக்கும். ஒரு முறை அவர் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பிய மாங்காய் சாதம் அப்படியே வைத்தது வைத்தபடி திரும்பி வரவே கோபத்தில் 2 அடி வைத்து விட்டார் குமாரசாமி. அதற்காக அவரிடம் கோபித்து கொண்டு பாட்டி வீட்டுக்கு பெங்களூருக்கு ஓடிவிட்டான். அவனை கெஞ்சி அழைத்து கொண்டு வந்தபோது இனி சாப்பாட்டு விஷயமாக எதுவும் பேசக்கூடாது என்று முடிவெடுத்திருந்தார் குமாரசாமி. நல்ல வேளையாக சென்னையில் காலேஜ், ஹாஸ்டல், அப்புறம் வேலை, வெளிநாடு என நாட்கள் போய்விட எப்பவாவது சேலத்துல வந்து அரை நாள் ஒரு நாள் என தங்குவான். அவனுக்காகவே ஸ்பெஷலாக மஷ்ரூம் பிரியாணி, வடகரி என்று எல்லாம் செய்து பிரியமாக பரிமாறுவார். ஏதோ பேருக்கு வேண்டா வெறுப்பாக கொறித்து விட்டு எழுந்து விடுவான் வித்யாசாகர். அந்த மகனை காணத்தான் ஆசையாக போய் கொண்டிருக்கிறார் குமாரசாமி. வித்யாசாகரின் பிளாட் விசாலமாக இருந்தது. வாங்க மாமா என்று முகம் மலர வரவேற்றாள் மருமகள் மானசா. குளிச்சுட்டு வாங்கப்பா, சேர்ந்து டிஃபன் சாப்பிடலாம் என்று அன்பொழுக அழைத்தான் வித்யாசாகர். பொங்கலும் சட்னியும் செஞ்சிருக்க மாமா, பிடிக்கும் தானே உங்களுக்கு என்றபடி பரிமாறினாள் மானசா. விதை விதையாக அவல் போல இருந்தது வெண்பொங்கல். சட்னி திப்பி திப்பையாக இருந்தது. சூடா சாப்பிடுங்க மாமா என்ற உபச்சாரம் வேறு. பக்கத்தில் உட்கார்ந்திருந்த மகனை ஓரக்கண்ணால் கவனித்தார். அவன் மௌனமாக பொங்கலை எடுத்து ஸ்பூனால் ஸ்டைலாக சாப்பிட்டு முடித்தான். சாப்பாட்டு வேலை வந்தது. அதுவும் கத்துக்குட்டி சமையல்தான். வேகாத அரிசி, ரசமா சாம்பாரா என தெரியாதபடிக்கு கலங்கலாக ஒரு சமாச்சாரம். எண்ணெய் வழிந்த அப்பளம். நல்ல வேளையாக கடையில் வாங்கப்பட்ட கப்தயிர் இருந்ததால் பிழைத்து போனார் குமாரசாமி. கத்திரிக்காய் சாம்பாரா, கொஞ்சம் காய் போடு என்று வித்யாசாகர் கேட்டு வாங்கி சாப்பிட்டதை பார்த்து உள்ளுக்குள் திகைத்து போனார். ஏன் புள்ளதானாடா நீ என்று நினைத்து கொண்டார். எப்படியோ 3 நாட்கள் பல்லை கடித்து கொண்டு தள்ளிவிட்டு ஊர் வந்து சேர்ந்தார் குமாரசாமி. வரும் வழியெல்லாம் வித்யாசாகர் பற்றிய கவலையே நீடித்தது. பாவம் என் பிள்ளை, எப்படியெல்லாம் கமெண்ட் அடிப்பான், என்ன செஞ்சாலும் குறை சொல்வான். இப்ப என்னடானா எதுவும் சொல்லாம சாப்பிட்றான். நாக்கு மரத்து போச்சுடா உனக்கு. மனதுக்குள் ஏதேதோ கேள்விகள் அலைமோத சங்கடமாய் உணர்ந்தார். உணர்ச்சிகளும் உறவுகளும் கூடி பிறந்த இரட்டையர்கள் போல. குமாரசாமி என்ன நினைப்பில் தவித்துக் கொண்டிருந்தாரோ அதே நினைப்பு வித்யாசாகரையும் தவிக்க வைத்தது. அலுவலக விஷயமாக கோவை வந்தவன் அடுத்த பஸ் பிடித்து சேலத்துக்கு கிளம்பினான். அப்பா, கோயம்புத்தூர்ல ஆபீஸ் விஷயமா ஒரு முக்கியமான மீட்டிங் இருந்தது, இப்போதான்ப்பா முடிஞ்சுது, இதோ உங்களை பார்க்க வர்றேன்ப்பா என்று மொபைலில் சுருக்கமாக சொல்லி முடித்துவிட்டு சீட்டில் சாய்ந்து உட்கார்ந்தான். தோளில் டவலும் கையில் கரண்டியுமாக சமையல் அறையில் அப்பா வேலை செய்யும் காட்சி மீண்டும் மீண்டும் தோன்றி மறைந்தது வித்யாசாகருக்கு. பாவம் அப்பா, அம்மா இருந்தப்போ 40 வயதுதான் அப்பாவுக்கு. எனக்காக இரண்டாவது கல்யாணமே பண்ணிக்காம தன் ஆசைகளை துறந்தாரே, ரியலி கிரேட். இப்ப கல்யாணமான இந்த வயசுல தான் அது எவ்வளோ பெரிய தியாகம்னே புரியுது. அது மட்டுமா, நான் திருப்தியா சாப்பிடணும்னு அவர் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு சமைச்சார், எவ்வளவு தவிச்சு தவிச்சு பரிமாறினார். ஆனா நான் எப்படியெல்லாம் அவரை கடுப்படிச்சிருக்கேன். அம்மா இல்லாத வெறுமை, ஸ்கூல்ல கணக்கு வாத்தியார் மேல இருந்த ஆத்திரம், பசங்க கிட்ட ஃபுட்பால்ல தோற்ற எரிச்சல், விஜய் படத்துக்கு டிக்கெட் கிடைக்காத வெறுப்பு, சைக்கிளை தொலைச்ச குற்ற உணர்வு, இது எல்லாத்தையும் சாப்பாட்டு மேல காட்டுறதா நினைச்சு உங்க மேலதானப்பா காட்டியிருக்கேன். சாரிப்பா சாரி, இப்பதான் என்னோட தப்பு புரியுது. எவ்வளோ பெரிய முட்டாள் நான், உங்களை எவ்வளோ நோகடிச்சிட்டேன். எனக்காக மானசாவோட மகா மட்டமான சமையலை கூட பொறுத்துக்கிட்டீங்களே, you are really கிரேட்பா. என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நீங்க உண்மையிலே நல்ல குக். அன்பும் பாசமுமா சமைக்கிற உங்க கைமணம் வரவே வராதுப்பா. இப்படியெல்லாம் சொல்லி அவரது தோளில் சாய்ந்து அழ வேண்டும். இந்த முறை வெட்கமே படக்கூடாது என்று நினைத்தபடி வீட்டுக்குள் நுழைந்தான் வித்யாசாகர். வாப்பா வாப்பா, ரொம்ப சந்தோஷம்பா. கைகள் நடுங்க அவன் கன்னத்தை வருடினார் குமாரசாமி. ராஜா சாப்பிட்டியாப்பா என்று கேட்டார். இல்லப்பா, உங்க கையால சாப்பிடலாம்னு தான் என்று இழுத்தான் வித்யாசாகர். அடி சக்க, எல்லாம் ரெடியா இருக்கு, வா சாப்பிடலாம் என்று கூறிக்கொண்டே பரிமாற எழுந்தவரை தடுத்து உட்கார வைத்தான். தட்டை எடுத்து தானே பரிமாறி பிறகு சாப்பிட உட்கார்ந்தான். மல்லிகை பூ போல சாதம், கமகமத்த முள்ளங்கி சாம்பார், சேனைக்கிழங்கு ரோஸ்ட் தளர பிசைந்து உருட்டி வாய் நிறைய அடைத்து கொண்ட வித்யாசாகர் தலையை ஆட்டிக்கொண்டே சொன்னான், ரொம்ப நல்லா இருக்குப்பா. அவன் சொன்ன அந்த வார்த்தைகளும் நெஞ்சுருகி கேட்க நினைத்த மன்னிப்பும் அந்த ஒற்றை வாசகத்தில் அப்பட்டமாய் வெளிப்பட்டது. நெஞ்சுருகி நின்றது கனிந்த தந்தையுள்ளம். எதுவுமே சுலபமா கிடைச்சிட்டா அதோட மதிப்பு கண்டிப்பா தெரியாது. அதே போல ஒருத்தர் இருக்கும்போது அதோட அருமை தெரியாது, இல்லாதப்பதான் தெரியும். எப்படி இருக்குங்க இந்த கதை? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.